Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. நாம் ஜெபிக்கும் பொழுது நம் தேவைகளை அதிகமாய் நினைத்து ஜெபிப்பதை காட்டிலும் நாம் எப்பேற்பட்ட தேவனிடத்தில் ஜெபிக்கிறோம், அவர் எத்துணை வல்லமையுள்ளவர் என்பதை அறிந்து ஜெபிக்க வேண்டும் என்பதை இந்த நாளில் அறிந்து கொள்ள உங்களை அழைக்கிறேன். இதற்கு உதாரணமாக யோவான் 11ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தினுடைய பிற்பகுதியையும் 42ஆம் வசனத்தினுடைய முற்பகுதியும் இப்பொழுது நாம் தியானிப்போம். இந்த நிகழ்ச்சி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். லாசருவை கல்லறையிலிருந்து தேவன் எழுப்புகிறார். மரித்த லாசருவை கல்லறையிலிருந்து தேவன் உயிரோடு எழுப்புகிறார். அந்த இடத்துல தேவன் ஜெபித்த ஜெபத்தை குறித்து நாம் இப்பொழுது அறிந்து கொள்ளப் போகிறோம். நம் வாழ்க்கையில் பல நேரங்களில் நம்முடைய அழுத்தமான சூழ்நிலையினால் நாம் பாதிக்கப்பட்டு தேவ சமூகத்தில் ஓடிச் சென்று கதறி அழுகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். அதே வேளையில் தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை நிதானிக்க மறந்து தேவைகள் எத்துணை பெரியது, உலக சூழல்கள் எத்துணை போராட்டமானது என்பதை தியானித்து தேவ சமூகத்தில் நிற்கிறோம். கர்த்தருக்கு பிரியமான தெய்வ ஜனமே, நாம் அப்படி ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு எடுத்துக்காட்டாய் நம் இயேசு கிறிஸ்து எப்படி தகப்பனிடத்தில் ஜெபித்தார் என்பதை குறித்து இந்த நாளே நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். யோவான் 11ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தினுடைய பிற்பகுதி. இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். ஜெபம் ஸ்டார்ட் பண்ணும் போதே பிதாவே அப்படின்னு அப்பா அப்படின்ற உரிமையோட அவரை கூப்பிடுறாரு. நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். ஜெபம் ஆரம்பிக்கும் போது விசுவாசத்தில் ஆரம்பிக்கிறாரு. அந்த விசுவாசம் பூரணமான விசுவாசமா இருக்கிறத பார்க்க முடியுது. பிதாவே அப்பான்னு கூப்பிடுறாரு. நீர் எனக்கு செவி கொடுத்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தாவே, நீர் எனக்கு செவி கொடுப்பீர், செவி கொடுக்க போகிறதற்காக அப்படி சொல்ல, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன்னு சொல்லிடுறாரு. அப்பவே ஜெபங்கள் கேட்கப்படுகிறது அப்படின்ற விசுவாசத்தினுடைய உச்சகட்ட நம்பிக்கையோடு இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். 42வது வசனம், நீர் எப்போதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன்.
இந்த ரெண்டு விசுவாசத்தோடு நாம ஜெபிக்கணும். நீர் எப்போதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்பதை அறிந்திருக்கிறேன். இதை அறிந்திருக்கும் பொழுதுதான் நம்மளால் அற்புதங்களை பார்க்க முடியும். இதை அறிந்திருக்கும் பொழுதுதான் ஜெபத்தின் வல்லமையை உணர முடியும். இதை அறிந்திருக்கும் பொழுதுதான் நாம் தகப்பனுடைய சொந்த பிள்ளைகள் என்பதை உணர முடியும். இது எத்தனை அழகான இரண்டு வரி ஜெபம் பாருங்களேன். பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எப்போதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று அறிந்திருக்கிறேன். ஜெபமே முடிஞ்சிருச்சு. என்ன செய்ய போறாரு? மரித்த லாசருவை உயிரோடு எழுப்ப போறாரு. அதுக்கு பண்ண பிரேயரே இவ்வளவுதான். ஒரு மரித்த மனிதரை உயிரோடு எழுப்ப தேவன் செய்த மிகப்பெரிய ஜெபமே இந்த ரெண்டு வரிகள் தான். யோசிச்சு பாருங்களேன். நாம பல நேரங்கள்ல மணிக்கணக்கா மண்டியிட்டு ஜெபிக்கிறோம். ஜெபிக்கிறது தப்புன்னு சொல்ல வரல. ஆனா நாம பிரச்சனையை பெருசா நினைச்சு ஜெபிக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, நம் தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை நிதானிக்க மறந்து விடுகிறோம். நாம் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் பிரச்சனையை பெருசா பார்க்கிற மனநிலையில் இல்லாம தேவன் எவ்வளவு பெரியவர், எத்தனை வல்லமையுள்ளவர், அவர் எத்தனை பராக்கிரமசாலி, அவர் எத்தனை காரியங்களை நம் முன்னோர்களுக்கு செய்து முடித்திருக்கிறார், அவர் செய்த எல்லா அற்புதங்களும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களாய் இருக்கிறது. அது நம்மளுடைய கண்களுக்கு வியப்பாய் இருக்கிறது. அவர் தன்னுடைய வாழ்க்கையில், இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா இயற்கையும் பின்பற்றுகிறார். எல்லா இயற்கையினுடைய சட்ட திட்டங்களையும் 10 கட்டளைகளையும் கடைபிடிக்கிறார். அதே வேளையில் தன் பிள்ளைகளுக்கு ஏதாவது எனில் அந்த இயற்கையெல்லாம் தூக்கி ஓரம் போட்டுறார். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் தூக்கி ஓரம் போட்டுறாரு. தான் பிள்ளை அப்படின்ற உரிமையோடு இருக்கக்கூடிய நல்ல தகப்பனை நாம் பார்க்க முடிகிறது. நம்மை மீட்டெடுக்கும்படியாக ஒரே பேரான குமாரனையே பலியாய் கொடுக்கிற தேவன் அவரையே கொடுத்துட்டாருன்னா இந்த உலக ஆசீர்வாதங்கள், இந்த உலகத்தில் உள்ள ஐஸ்வர்யங்கள், இந்த உலகத்தில் உள்ள சமாதானங்கள், இந்த உலகத்தினுடைய எல்லாவித நிறைவுகளை நமக்கு கொடுக்க அது எம்மாத்திரம். யோசிச்சு பாருங்க. பல நேரம் பிரச்சனையை குறித்து தியானிக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம். நானும் கூட அப்படித்தான். பல நேரங்கள்ல என் பிரச்சனை தான் மிக பெருசா தெரியும். நான் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பேன். என் பிரச்சனை எவ்வளோ பெருசு தெரியுமா ஆண்டவரே, கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணுங்க, ரொம்ப முடியல, இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு, அதெல்லாம் மருத்துவர்களால் கைவிடப்பட்டுட்டாங்க, ஒண்ணுமே சாதிக்க முடியாத சூழ்நிலை. இதெல்லாம் நான் போட்டு டாக்டர் மாதிரி, டாக்டர் எப்படி பேஷண்ட் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி நாம ஆண்டவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். ஆனா உண்மை என்னன்னா, நமக்காக எல்லா அற்புதங்களையும் தேவன் செய்து முடிக்கிறவராயிருக்கிறார். நமக்கு ஒண்ணுன்னா துடி துடிக்கிற முதல் உயிர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம் பிதாவாகிய தகப்பன், பரிசுத்த ஆவியானவர், இந்த திரியேக தேவன் தான் நமக்காக எப்பொழுது இடைவிடாது நமக்கு என்ன நன்மை செய்யலாம்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ இந்த ஜெபங்களை பார்க்கும்போது முதல்ல அப்பா அப்படின்ற அந்த உரிமையை இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்கிறார். ரெண்டாவது, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஜெபம் ஆரம்பிக்கும் போதே செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்னு சொல்லிடுறாரு. நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று அறிந்திருக்கிறேன். நாம் அறிந்திருக்கிறோமா? நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறது என்றும் தேவன் எல்லாவற்றையும் நமக்காய் செய்து முடிக்கிறார் என்றும் நாம் அறிந்திருக்கிறோமா? அறிந்து ஜெபம் செய்கிறோமா? இந்த நாளில் நாம் சிந்திப்போம். அப்புறம் ரொம்ப முக்கியமானது, ப்ரேயர் பண்ணிட்டு வெயிட் பண்றது. லாசரு மரித்து 4 நாள் ஆயிற்று. லாசரு மரித்த உடனே, மரிப்பதற்கு முன்பாகவே தேவனுக்கு தெரியும். ஆனா ரொம்ப காலதாமதமா வராரு. தேவன் காலதாமதப்படுத்தினால் அற்புதம் மிகப்பெரியதா இருக்கிறது என்று அர்த்தம். தேவன் காலம் தாமதம் செய்தால் அற்புதங்கள் வல்லமையானதா இருக்கிறது என்று அர்த்தம். தேவன் காலதாமதம் செய்தால் உங்க வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்ப்பதற்கும் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் மேலான அற்புதங்களை தேவன் செய்ய போகிறார் என்பது அர்த்தமாக இருக்கிறது. 4 நாள் ஆயிடுச்சு. லாசரு கல்லறை அண்டையில வரார். அவன் நோயா இருக்கும் போதே வந்து காப்பாத்திருக்கலாம். ஆனால் அது பெரிய அற்புதம் இல்லை. அவன் டெத் ஆனதுக்கப்புறம் அவனை தூக்கிட்டு போகிற நேரத்தில் வந்து அற்புதம் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதுவும் பெரிய அற்புதம் இல்லை. அவனை கொண்டு போய் கல்லறையில் வச்சுட்டாங்க. 2 நாளில் காப்பாற்றிருக்கலாம், 3 நாளில் காப்பாற்றிருக்கலாம். மனுஷனுடைய உடல் 3 நாளில் புழு பிடிச்சிரும். மனுஷனுடைய உடல் 3 நாளில் அழுக ஆரம்பிச்சிரும். மனுஷனுடைய உடல் 3 நாளில் நாற்றம் எடுக்க ஆரம்பிச்சிரும். 4வது நாள் வராரு. அற்புதம் ரொம்ப காலதாமதம். 4வது நாள் வராரு. அவங்க சகோதரிகளுக்கே நம்பிக்கை இல்லை. ஜெபிக்கிற நமக்கும் பல நேரங்கள் இப்படிதான் நம்பிக்கை இல்லாம ஜெபிக்கிறோம். தேவன் யார், அவர் எத்துணை வல்லவர், அவர் எவ்வளவு பெரியவர் என்பதை விசுவசிக்காமல் ஜெபிக்கிறோம். அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் அவனும் உயிர் தெழுவான் ஆண்டவரே அப்படின்னு சொல்றாங்க. நீர் இங்க இருந்திருந்தா இந்த மாதிரி நடந்திருக்காதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் சொல்றாங்க. ஆனா அவரால் இப்பொழுது உயிரோடு எழுப்ப முடியும் என்பதை அவர்கள் விசுவசிக்காமல், எல்லா சூழ்நிலையும் நமக்கு சாதகமா இருக்கும் போது அவர் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நானும் கூட அப்படி நினைச்சது உண்டு. எனக்கு பிரியமான கர்த்தருடைய சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் எப்படிப்பட்ட தேவனை கொண்டிருக்கிறவர்களாய் இருக்கிறோம்? நம் தேவன் எத்துணை உண்மை உள்ளவராய் இருக்கிறார், அவர் எத்துணை மகத்துவமானவர், அவருடைய வல்லமை என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள மறுக்கிறோம். ஏனெனில் நம் சூழ்நிலைகள் அப்படி இருக்கிறது.
ஆனால் கண்களை துடைத்து கொண்டு தேவனுடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு அமருங்கள். அவர் வந்து எழுப்புறாரு. நாலாவது நாள் பெரிய ப்ராசஸ்லாம் பண்ணல, இந்த 2 வரி ஜெபம் பண்ணிட்டு உரத்த சத்தமாய் 43வது வசனம், லாசருவே வெளியே வா. இவ்வளோதான், அங்கே ப்ரேயரே முடிஞ்சிருச்சு. அங்கே 2 வரியில ப்ரேயர் பண்ணிட்டாரு. இங்கே என்ன சொல்றாரு? லாசருவே வெளியே வா. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அந்த வெளியே வான்னு அவர் சொல்றது சத்தமாக சொல்றதுக்கு காரணம், அழுகிற எல்லாரும் அமைதியாக இருக்கணுன்றதுக்காகவும் எல்லாரும் அதை உற்று நோக்கணுன்றதுக்காகவும். உள்ள லாசருடைய உடலை புழு பிடிச்சிருக்கும் இல்லையா? 4 நாள் ஆகுது இல்லையா? நாற்றம் அடிக்கணும் அவங்க சிஸ்டர்ஸே சொல்கிறாங்க, ஊர்க்காரங்களாம் சொல்கிறாங்க, எதுக்கு இப்போ கல்லறையாண்ட வந்து உட்காந்துக்கிட்டு என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. தேவன் கல்லறை திருவிழாவை கொண்டாடுகிற தேவன் அல்ல. கல்லறையின் கல்லை புரட்டி போட்டு உயிரோடு எழுந்த தேவன். கர்த்தர் பராக்கிரம் உள்ள தேவன், கர்த்தர் வைராக்கியம் உள்ள தேவன். கர்த்தரால் கூடாத காரியம் இந்த பூமியில் ஒன்று உண்டோ? என் தெய்வ ஜனமே, அவனை சாப்பிட நினைச்ச எல்லா புழுக்களும் துப்பிட்டு ஓடுது. அவர் வாயிலிருந்து வல்லமை புறப்பட்டது, நாம் எப்படி அவனை சாப்பிட முடியும்? அவர் வாயிலிருந்து வல்லமை புறப்பட்டது, நாம் எப்படி லாசருடைய உடலை அழிக்க முடியும்? பிசாசு எல்லாமே பிச்சு கட்டி ஓடுறாங்க. ஒரே ஒருத்தர் அங்க இல்லை. லாசரு முழுவதுமாய் கட்டப்பட்டவனாய் அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு குதிச்சு குதிச்சு வரான் வாசல்ல. வாசலுக்கு வரும்போது அவருடைய கட்டுகள்லாம் கட்டப்பட்டிருக்கு. ஆனா கட்டுகள் கட்டப்பட்டிருக்கு, மரித்து போனவுடைய உடலுக்குள் தேவனுடைய வார்த்தை வெளியே வா என்று சொன்னால் பாதாளத்திலிருந்து அவன் மேலேறி வந்து அந்த உடலின் வழியாக உயிரோடு வந்து வெளியே வருகிறான். இவ்வளவு செஞ்ச ஆண்டவருக்கு அந்த கட்டுகளை அவிழ்க்க முடியாதா என்ன? அவன் உள்ள இருந்து வரும்போதே கட்டவிழ்ந்து வெளியே வந்திருக்கலாமே. அவர் வெளியே வான்னு சொல்லும் பொழுது எல்லாமே அவன் உடலில் புத்துணர்ச்சி அடைகிறது, புதுபலன் அடைகிறது. நாற்றம் எடுக்கக்கூடிய அழுகி போனக்கூடிய உடல் முழுவதுமாய் உயிருள்ளதாய் மாறுகிறது. இரத்த ஓட்டம் ஓடுகிறது, இருதயம் துடிக்கிறது, கண்கள் பார்க்கிறது, கால்கள் அசைகிறது, எல்லாமே புத்துணர்ச்சி அடைகிறது. இதுதான் மரித்தவன் உயிரோடு எழும்புறது. அப்படி எழுந்தவன் கட்டு பிரிக்க முடியாம துள்ளி குதிச்சு வரான். ஏன் தெரியுமா? கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே, இவ்வளவு செஞ்ச தேவனுக்கு கட்டை பிரிக்க தெரியாதா என்ன? நம்மை கொண்டு அநேகருடைய வாழ்க்கையில் உள்ள கட்டுகளை பிரிக்க தேவன் வாஞ்சிக்கிறார். நம்மை கொண்டு, விசுவாசிகளாக நம்மை கொண்டு அநேகருடைய வாழ்க்கையில் உள்ள கட்டுகளை அவிழ்க்க தேவன் வாஞ்சையாய் இருக்கிறார்.
44ஆம் வசனம், அவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். இப்போ உயிரோடு எழுப்பிட்டாரு, ஆனா கட்டவிழ்த்து விடுங்கள் நம்ம கிட்ட சொல்றாரு. காரணம் என்னன்னா, நமக்கு தான் அந்த சந்தேகமே. நாம ஜெபிக்கிறோம், ஆனாலும் இப்படி ஒரு ஆச்சரியம் வந்துருச்சுன்னா எல்லாம் பயந்து போய் நிற்பாங்கல்ல. போய் தைரியம் இருக்கிறவங்க கட்டவிழ்த்து பாருங்க, அவன் உயிரோட தான் இருக்கிறான், அவன் எழுந்து நடந்து வந்திருக்கிறான்னு சொல்றாரு. இந்த கட்டவிழ்க்கக்கூடிய கிறிஸ்துவர்களாக நாம் இருக்கணும். நம்மளுடைய சூழ்நிலையில கண்டு அதை தியானித்து கொண்டு தேவ சமூகத்துக்கு செல்லாமல், தேவன் யார், அவர் எத்துணை வல்லமையானவர் என்பதை தியானித்து அவருடைய சமூகத்திற்கு நாம் செல்லும் பொழுது தேவனுடைய வல்லமையான காரியங்களை நம்மால் பார்க்க முடியும், நம்மால் அனுபவிக்க முடியும். பெரிய விடுதலை நமக்கு உண்டு. பிரியமான தேவஜனமே, அவர் நமக்காக ரத்தம் சிந்திருக்கிறார். எனவே ஜெபிக்கும் பொழுது தகப்பனிடத்தில் உரிமையோடும் தகப்பனுடைய வல்லமை அறிந்தவர்களாயும் தகப்பன் நமக்காய் யாவையும் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதையும் அவர் நமக்காக சொந்த மகனையே கொடுத்தார் என்பதையும் அறிந்து கொண்டு நாம் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஜெபித்து நம் வாழ்க்கையில் மாத்திரமல்ல, நம்மை சுற்றி உள்ளவருடைய வாழ்க்கையில் உள்ள கட்டுகளையும் நாம் அவிழ்க்க வேண்டும். அவருடைய வார்த்தைக்கு முன்பாக இந்த பூமியில் ஒரு பிரச்சனையும் நிற்காது. அவருடைய வார்த்தைக்கு முன்பதாக இந்த உலகத்துல எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் நிற்காது. காற்றையும் கடலையும் அதட்டுகிற தேவனாய் இருக்கிறார். செங்கடலை பிரிக்கிற தேவனாய் இருக்கிறார். இதெல்லாம் நாம் விசுவசிக்கும் பொழுது அவர் உயிரோடு எழுந்த தேவன் என்பதையும் நாம் விசுவசிக்க வேண்டும். அப்படி உண்மைக்குண்மையாய் நாம் விசுவசிப்போமானால் எத்தனை விதமான எதிர்மறையான சூழ்நிலைகள் நம் வாழ்க்கையில் வந்தாலும் தேவன் எத்தனை பெரியவர் என்பதை மாத்திரம் தியானிக்க மறந்துவிடவே கூடாது. அப்படி நாம் தியானித்து அவர் எத்தனை வல்லமையுள்ளவர் என்பதை நாம் சொல்லும் பொழுது, அறிந்து கொள்ளும் பொழுது, அறிக்கை செய்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நமக்காய் வல்ல காரியங்களை செய்து முடிக்கிறார். அதை முழுமையாய் அனுபவித்துக் கொண்டுதான் இந்த காணொலியை உங்களுக்கு அறிவிக்கிறேன், தெரிவிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் பராக்கிரம் உள்ள தேவன். அவரால் கூடாத காரியம் இந்த பூமியில் ஒன்று உண்டோ? அவரால் கூடாத காரியம் இந்த பூமியில ஒண்ணுமே இல்லைங்க. எனவே கர்த்தரை நம்புங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். மனம் மாற அவர் மனுபுத்திரர் அல்ல, பொய் சொல்ல அவர் மனிதர் அல்ல. ஆனால் நமக்காக மனிதனாய் இறங்கி வந்த உண்மையுள்ள தெய்வம் அவர். நமக்காய் மரண பரியந்தம் உண்மையோடு சிலுவையில் தொங்கின தேவன் அவர். நாம் உயிரோடு எழுந்திருக்கும்படியாய் நமக்கு முன்பாக உயிரோடு எழுந்த தேவன் அவர். நான் அவருடைய மரணத்தை கண்டு பயந்து போய் கர்த்தரையே கொன்னுட்டாங்களே அப்படின்னு சொல்லாதபடிக்கு உயிரோடு எழுந்து வந்து, இந்த உலகத்திலே உங்களுக்கு உபத்திரங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி நம்மை திடப்படுத்துவதற்காக தன்னையே பலியாய் கொடுத்த தேவன் அவர். எனவே இந்த காலை பொழுதிலே கர்த்தருடைய மகா பெரிய பிரசன்னம் உங்களை புடைசூழ பாதுகாத்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து விசுவாசத்தோடு தேவன் எவ்வளவு பெரியவர், அவர் எவ்வளவு வல்லமையானவர் என்பதை உணர்ந்து அவரை அறிக்கை செய்து போற்றி புகழ்ந்து ஆராதித்து உங்கள் ஜெபங்களை ஏறெடுங்கள், துதிகளை ஏறெடுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமேன். God bless you. Have a good day.